ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி, தவக்காலம் 4ஆம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறைவசனம் 1 மற்றும் 12 முதல் 22 வரை. இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள், நம் செயல்களை எதிர்க்கிறார்கள், திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள், நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள், கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள், ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையினின்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கி செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகி செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறைப்பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறிதவறிச் சென்றார்கள். அவர்களின் தீயொழுக்கமே அவர்களை பார்வையற்றோராக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசுவை பிடிக்க முயன்றார்கள், எனினும் அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, வசனங்கள் 1, 2, 10 மற்றும் 25 30 வரை.
அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் நடமாடி வந்தார். ஆனால் யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவில் நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையில் நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவிற்கு போன பின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்லத் தேடுகிறார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையோ? ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெசியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும்? இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் கோவிலில் கற்பித்துக் கொண்டிருந்த போது இயேசு உரத்த குரலில், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நான் நானாக வரவில்லை. என்னை அனுப்பியவர் உண்மையானவர். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன். என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதை கேட்டு அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, சாக்ரடீஸ் உலக புகழ்பெற்ற தத்துவஞானி. சாக்ரடீஸ் உடன் பயின்றவர் அல்சிபியாடஸ் என்பவர். இருவருமே ஒரே ஆசிரியரின் கீழ் பயின்றனர். சாக்ரட்டிஸிடம் இருந்த அளவுக்கு ஞானமும் அறிவும் அல்சிபியாடஸிடமும் இருந்தன. எனினும் சாக்ரடீஸ் தொடர்ந்து முயற்சி செய்து தனது விழிப்புணர்வை அதிகமாக்கி வாழ்வின் உச்சத்தை நோக்கி பயணித்தார். ஆனால் அல்சிபியாடஸிடம் அத்தகைய முயற்சிகள் எதுவும் இல்லாதன் காரணமாக அவர் தன்னிடம் கொடுக்கப்பட்ட ஞானத்தையும் அறிவையும் வீணாக்கிக் கொண்டிருந்தார். பல ஆண்டுகள் கழித்து சாக்ரடீஸ் மிக பெரும் ஞானியாக கருதப்பட்டு புகழின் உச்சியில் சஞ்சரித்த வேளையில் அல்சிபியாடஸ் அவரை சந்தித்து அவரிடம் இவ்வாறு சொன்னாராம். சாக்ரடீஸ், நான் உன்னை பார்க்க நேரிடும் பொழுதும் உன்னை பற்றி கேள்விப்படும் பொழுதும் உன் மீது அதிகமான வெறுப்பு எனக்கு தோன்றுகிறது. காரணம், நான் உண்மையிலேயே யார் என்பதை நீயும் உன் புகழும் எனக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றன என்று சொன்னாராம்.
சாக்ரடீஸ் எத்தகைய சலனத்தை, சலனம் என்றால் இன்னர் டிஸ்டர்பன்ஸ், எத்தகைய சலனத்தை அல்சிபியாடஸின் உள்ளத்தில் ஏற்படுத்தியிருந்தார் என்பதையே அல்சிபியாடஸின் மேற்கண்ட வார்த்தைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. முதிர்ச்சியின் அளவிலும் நற்குணங்களின் அளவிலும் வாழ்வின் உயர்நிலையை அடைந்த எல்லா மனிதர்களுமே தங்களை சுற்றியுள்ள மனிதர்களில் சலனத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றனர். நீதிமான்களை பார்க்கின்ற பொழுது இறை பற்றில்லாதவர்கள் உள்ளத்தில் எத்தகைய சலனம் எழுந்தது என்பதை சாலமோனின் நூலாசிரியர் எழுதுகின்றார். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாக இருக்கின்றது என்று எழுதுகின்றார். நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து இத்தகைய சலனத்தை தான் சென்ற இடங்களிலெல்லாம் ஏற்படுத்தி கொண்டே சென்றார். மனித வாழ்வு எந்த அளவிற்கு உச்ச நிலையில் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டியவர் இயேசு. உச்ச நிலையில் இருந்த கிறிஸ்துவின் வாழ்வு அவ்வாறு வாழாத மனிதர்களில் சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. இயேசு ஏற்படுத்திய சலனம் இரு வகையான தாக்கங்களை மற்றவர்களில் ஏற்படுத்தியது. ஒன்று நேர்மறையான தாக்கம், இன்னொன்று எதிர்மறையான தாக்கம். ஒரு சிலர் தங்கள் பாவ வாழ்வை கண்ணோக்கவும் அவற்றிலிருந்து வெளியே வர முடியும் என்ற நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளவும் இந்த சலனம் காரணமாக இருந்தது. இது நேர்மறையான தாக்கம். இன்னும் சிலர் அவர் மீது பொறாமை கொள்ளவும் இதே சலனம் காரணமாக இருந்தது. இன்றைய நற்செய்தி இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இது எதிர்மறையான தாக்கம். அன்புக்குரியவர்களே, ஒரு கிறிஸ்தவரது வாழ்வு தான் செல்லும் இடங்களிலெல்லாம் சலனத்தை ஏற்படுத்த வேண்டும். பல கோழைகள் உள்ள இடத்திற்கு ஒரு வீரன் செல்கின்ற பொழுது கோழைகளின் முதுகெலும்பு நேராக நிமிர்கிறது என்று சொல்லப்படுவதுண்டு. சலனத்தை நாம் நிறைய அறிவுரைகளினாலோ அல்லது புத்திமதிகளினாலோ பிறரில் நிரந்தரமாக ஏற்படுத்திவிட முடியாது. அறிவுரைகளினால் வரும் சலனம் தற்காலிகமானது. நம் வாழ்க்கை முறை சரியானதாகவும் நம் பிரசன்னம் ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருக்கின்ற பொழுது பிறரில் ஏற்படுத்தும் சலனம் ஆழமானதாகவும் நீடித்த தன்மை வாய்ந்ததாகவும் மாறிவிடுகிறது.
நாம் விரும்புகின்றோமோ இல்லையோ, நம் செயல்பாடுகள் அனைத்துமே பிறரில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நம் வார்த்தைகளும் செயல்பாடுகளும் இருப்பும் பிறரில் இருக்கின்ற நல்ல பரிமாணங்கள் வெளிவருவதற்கான காரணமாகவும் இருக்கக்கூடும், அல்லது எதிர்மறையான பரிமாணம் வெளிவருவதற்கான காரணமாகவும் இருக்கக்கூடும். பிறரில் நாம் ஏற்படுத்தும் சலனம் எத்தகையதாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, பிறரது நல்வாழ்வால் நாங்கள் சலனத்திற்கு ஆளாகவும், எங்களது நல்வாழ்வால் பிறரில் சலனத்தை ஏற்படுத்தவும் வரம் தருவீராக. ஆமேன்.
திரு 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 திருவும் நீரே, திருமகனும் நீரே, திருத்தூயவர் நீரே, எங்கள் துணையாளரே. திருவுடலும் நீரே, திருரத்தமும் நீரே, திருவுணவும் நீரே, திரு உண்மையும் நீரே, திருப்பலியும் நீரே, திருப்பெயரும் நீரே, திருக்குறளும் நீரே, தமத்திரித்துவம் நீரே. திருவும் நீரே, திருமகனும் நீரே, திருத்தூயவர் நீரே, எங்கள் துணையாளரே. திருவருகை திருமுழுக்கு திருவார்த்தையே, திருவழியே திருவாழ்வே திருப்பயணமே, திருநாளே திரு இதயமே திருப்பார்வையே, திருமுகமே திரு அழகே திருவருளே, திருப்பாடல்கள் திருப்புகழ்ச்சிகள் திருப்பொழிவுகள் உந்தன் திரு இசைகள், திருவின் குரலில் திருத்தாள் பணிந்த திருவை தினமும் பாடுவேன். திருவின் குரலில் திருத்தாள் பணிந்த திருவை தினமும் பாடுவேன்.
வந்து திருவுளப்படி திருநிலை படுத்துவாய், திருநிலை படுத்துவாய். திருவும் நீரே திருமகனும் நீரே திருத்தூயவர் நீரே எங்கள் துணையாளரே. திருநூலே திருமறையே திருச்சிலுவையே திருக்காட்சி திருசாட்சி திருக்காயமே திரு அன்பே திரு அவையே திருவாற்றலே திருவிருந்தே திருக்கனியே திருசெம்மறியே திருப்பீடமே திருப்பாலமே திருக்கோலமே எங்கள் திருக்கோவிலே. திருத்தலம் வந்து திருமுன் நின்று திருவை தினமும் போற்றுவேன். திருத்தலம் வந்து திருமுன் நின்று திருவை தினமும் போற்றுவேன். திரும்பி வந்து திருமலையில் திருநிலை படுத்துவாய், திருநிலை படுத்துவாய். திருவும் நீரே திருமகனும் நீரே திருத்தூயவர் நீரே எங்கள் துணையாளரே. திருவுடலும் நீரே திரு ரத்தமும் நீரே திருவுணவும் நீரே திரு உண்மையும் நீரே திருப்பலியும் நீரே திருப்பெயரும் நீரே திருக்குறளும் நீரே தமத்திரித்துவம் நீரே. திருவும் நீரே திருமகனும் நீரே திருத்தூயவர் நீரே எங்கள் துணையாளரே.